சகுனியின் ஆட்டம். மகாபாரதத்தில் இதுவரைக்கும் பலராலும் அறியப்படாத கதை சகுனி கதை. ஒரு புறம் சகுனிக்கு 100 எதிரி, இன்னொரு புறம் 5 எதிரி. இந்த ஐவரையும் அழிப்பதற்காக கூறிய பல செயல்கள் மூலம் தனது 100 எதிரிகளை உங்கள் மூலமே அழிந்தது. உங்களையும் நடைப்பணமாக்கியவன் சகுனி என்பதை அறியாமல் பேசுகிறாய் என்றார் கிருஷ்ணர். அதற்கு சகுனி தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்திருக்கும் தந்தை சுபபாலனை கண்டான் சகுனி. இந்த கைதானே என்னை வாரி அணைத்தவை, இந்த விரல்கள் தானே என்னை கண்ணி உடைத்தவை, இந்த கைகள் தானே என் வாள் வீச்சை கற்று தந்தவை, இதன் விரல்களை என் கைகளாலேயே வெட்ட வேண்டிய நிலை வந்ததே. இடையில் இந்த குருவாளால் ஒவ்வொரு விரலாய் வெட்டினான் சகுனி. அவன் தந்தையோ வழிதாழாமல் உதடு கடித்து கடித்து சத்தம் வராமல் வாய் மூடி கண்களை தெறிக்க அமர்ந்திருந்தார். கண் திறந்தான் சுபலன். எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்தான். மகனே சகுனி, எவ்வளவு அழகான குடும்பம்! நமது காந்தாரி என்ற அழகு மகள், வீரத்திற்கு இலக்கணமான 3 புதல்வர்கள். இதில் இளையவனாய் நீ இன்றோ அனைவரையும் இழந்து அனாதையாய் நிற்கிறோம். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நானும் இறந்து விடுவேன். நீ இருக்க வேண்டும். நம் குலத்தை அழித்த பீஷ்மரின் குலத்தை ஒட்டுமொத்தமாய் வேறறுக்க நீ இருக்க வேண்டும் என்பதாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு பிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் உனது கண் முன்னே இறந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் கண்ட உன் கண்கள் நாளை பீஷ்மரின் குலத்தை ஒவ்வொரு இறப்பையும் கண்டு மகிழ வேண்டும். இதற்கு காரணமான நீயே இருக்க வேண்டும். எவ்வளவு பலம் அவ்வளவு பலம் உன்னிடம் இல்லையே தந்தையே என்றான் சகுனி. மகனே, உன் பலம் உடல் வலிமை சார்ந்ததல்ல, மன வலிமையை சார்ந்தது. அதை உன் புத்தியின் வழியே புரோகித்து திட்டங்களால் எதிரிகளை தகர்க்க முயற்சி செய். எவரையுமே நேரடியாக எதிர்க்காதே.
வேறு எவரையாவது தூண்டிவிட்டு நீ நினைப்பவரை அழி. சந்தர்ப்பத்திற்கு காத்திரு. குழப்பங்களை உண்டாக்கு, நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை. இன்றிலிருந்து சகுனி என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும். வெட்டிய என் விரல்களை தாயக்கட்டைகளாக செய்து வைத்துக்கொள். நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன். தகுந்த நேரத்தில் இதன் பயன்படுத்துவதுதான் உன் திறமை. இந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்து பீஷ்மர் அழித்தாலோ அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்றான் சுபலன். தந்தையே, நாம் என்னதான் தவறு செய்தோம்? எதற்காக பீமை நம்மை அழிக்க துணிந்தார்? என் சகோதரி காந்தாரியை கூட அவர் வந்து கேட்டதால் திருதராஷ்டிரருக்கே மனம் முடிக்க கொடுத்தோம். பிறகு என் நமக்கிருந்த முடிவு? கேட்டான் சகுனி. மகனே, காந்தாரியின் ஜாதக பலன் கீழ் அவளுக்கு முதல் கணவனாக வருபவன் உடன் பலியாவான் என இருந்தது. ஒரு ஆட்டுக்கிடாவை அவனுக்கு சாஸ்திரப்படி திருமணம் செய்து பலியிட்டோம். அதன் பின் சில காலம் கழித்து அவனுக்கு இரண்டதாக பீஷ்மரின் மகன் திருதாசனை மணமுடித்தோம். இது பீஷ்மருக்கு தெரிந்தவுடன் கோபப்பட்டார். தனது விளக்கத்தையும் கேட்கவில்லை. ஆடாக இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஒரு விதவைதான். நீ விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குலப்பெருமையை சீரழித்து விட்டீர்களே. நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் இந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை உன் குலத்தையே கேவலமாக பேசுமே என பொங்கி எழுந்த பீஷ்மர் தம்மை சிறையில் அடைத்து தன் தர்மத்தை நிலைநாட்ட தினமும் ஒரு கைப்பிடி உணவு தருகிறார். அதை நாங்கள் உண்ணாமல் தியாகம் செய்து உனக்களித்து உயிர்ப்பித்து வந்தோம். உன்னை உயிர்ப்பித்தது நம் குலத்தை வளர்க்க அல்ல, பீஷ்மரின் குலத்தை அழிக்க. எனவே அன்பு, பாசம், கருணை, நன்றி, தேசம் என எதையுமே நெஞ்சில் கொள்ளாமல் வெறுப்பு, பழி, வஞ்சினம், இகழ்ச்சி என இவைகளை மட்டுமே மனதில் கொள் என்றான் சுபலன். இதை கூறும்போதே சுபலனின் கண்கள் இருண்டன. தன் உயிர் தன்னை விட்டு பிரிவதை அறிந்தான். ஒட்டு மொத்தமும் உயிர் சக்தியையும் தம் இன்னொரு கையில் கொண்டு வந்தான் சுபலன்.
தன் வாளினை எடுத்தான். சகுனியின் கணுக்காலை வாளின் பின்புறத்தில் அடித்து உடைத்தான். வலி தாழாமல் அலறினான் சகுனி. தந்தையே, என்ன இது? ஏன் இப்படி காரியம் செய்தீர்கள்? வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே. கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து என்னை அனைவரும் ஏளனம் செய்வார்களே. ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபத்துடன் கேட்டான் சகுனி. மகனே, என்னை மன்னித்து விடு. இனி உன்னை பார்க்கும் எவரும் ஏளனமாக பார்க்க வேண்டும். அது உன் நெஞ்சில் கேவலமாக பதியும். கோபத்தையும் வெறுப்பையும் இவர்கள் மேல் உண்டாக்கும். அது எளிதானதாய் உன் மனதில் பதியும். அதனாலே எவரிடத்திலும் உன்னால் அன்பு கொள்ள முடியாது. நீ வேதனையுடன் இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனம் செய்யும். இந்த ஏளனமே அவர்கள் அழிவதற்கு காரணமாகும். உன்னுடைய இந்த இழிநிலைக்கு காரணம் பீஷ்மர் அல்ல, அவர் காக்க நினைத்த இந்த குலம்தான். இதை அழிப்பதே உன் நோக்கம். மகனே, அதை அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என கூறிக்கொண்டிருக்கும் போதே சுபரன் உயிர் பறவை அவன் உடலை விட்டு பறந்தது. தம் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறிய சத்தம் பீஷ்மரின் காதுகளிலும் கேட்டது. ஆனால் அது தன் குலத்திற்கு அழிவிற்கான ஆரம்ப சங்கே என்பதை அவர் அறியவில்லை. காலம் ஓடியது. தந்தையின் எண்ணப்படியே கௌரவர்களோடு உறவாடி பாண்டியர்களை எதிரியாக்கி பீஷ்மர் காத்து நின்ற குலத்தினை அழித்து தானும் களத்தில் மாண்டான் சகுனி. போரில் வீரமரணமடைந்த வீரனின் மனத்தேகம் நீங்கும் பொருட்டு பெரிய யாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அரண்மனைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர். தர்மரை வரவேற்க மற்றவர் தலைவணங்க உள்ளே நுழைந்தார் கிருஷ்ணர். யாகம் தொடங்கலாமே, சொர்க்கத்தை அடைய அவருக்குரிய பாகத்தை வைத்தாயிற்று அல்லவா என்று கேட்டார். ஆயிற்று கண்ணா, முதலில் பீஷ்மர், பிறகு துரோணர் என வரிசையாக வைத்தாயிற்று. உன் வருகைக்காகத்தான் காத்திருக்கிறேன் என்றான் அர்ஜுனன். யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில் கேட்டார் கிருஷ்ணர். குலத்தின் தோன்றுதலுக்கு காரணமான பீஷ்மரின் பெயரில்தான் என்றார் தர்மன். வீரம் மரணம் அடைந்தவருக்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பெயரில் அல்லவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொன்னவுடன் பாண்டவர்கள் அதிர்ந்தார்கள். பீஷ்மர் பல்லை கடித்தார். அர்ஜுனன் கை தானாக உறைவாளை நோக்கி சென்றது. என்னவாயிற்று கண்ணா உனக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை. அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது பீமனின் கோபம் வார்த்தைகளாய் வெளியிட்டது. ஆம், அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே என்றார் கிருஷ்ணர் அமைதியாக. பீமரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகமே உருவான வீரமரண மரியாதையா கேட்டான் அர்ஜுனன். அர்ஜுனா, வீரமரணம் என்பது போர்க்களத்தில் எதிருடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துறத்தல் என்பதல்ல.
தான் கொண்ட கொள்கைக்காக எதையும் தியாகங்களையும் புரிந்து எத்தனை தடவையும் தகர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றிய பின் கடமை முடிந்ததென தன் உயிர் துறப்பதுதான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனி என்றார் கிருஷ்ணர். பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கிறான். போரில் பாண்டவர் தோற்கவில்லை, ஆனால் எங்களை அழித்து விட வேண்டும் என்ற சகுனியின் லட்சியமும் வெல்லவில்லையே என்றார் தர்மர். போரில் உடன் பிறந்தவர், உற்றார், உறவினர், பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதிலும் இல்லாதவர்கள், நடைபிணமாய் வாழ்வர்கள். என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்தது. உங்கள் வாரிசுகளை அழித்த பின்னும் சகுனியின் ஆசையை நிறைவேறவில்லை என்றா சொல்லுகிறீர்கள்? கேட்ட கிருஷ்ணரின் கேள்வி கணைகளில் இருந்து உண்மையை தாங்க முடியாமல் தலை குனிந்தார் பாண்டவர். அப்படி பார்த்தால் சகுனியின் லட்சியங்கள் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடி தருவது தானே இருந்தது. அது நிறைவேறவில்லையே, கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டனரே என அர்ஜுனன் உணவ சிரித்தார் கிருஷ்ணர். அர்ஜுனா, எதை நினைத்து என் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே சென்றான். ஒருபுறம் 100 எதிரிகள், இன்னொரு புறம் 5 எதிரிகள். உங்கள் ஐவரையும் அழிப்பதற்காக கூறிய பல செயல்கள் மூலம் தனது 100 எதிரிகளை உங்கள் மூலம் அழித்து உங்களையும் நடைபிணமாக்கியவன் சகுனி என்பதை அறியாமல் பேசுகிறாய் என்றார் கிருஷ்ணன். என்ன, கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமா? ஏன் கண்ணா, ஏன்? இதுவரை மௌனமாக இருந்த திருதராஷ்டிரன் கேட்டான். கௌரவர்களை மட்டுமல்ல, உங்களை ஒட்டுமொத்த குலத்தையும் வேறறுப்பதே அவன் நோக்கம், லட்சியம் எல்லாம். இதை நிறைவேற்ற நீ ஒருவனாக அவனால் முடியாது என்பதால் கௌரவ பாண்டவர்களிடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றி கொண்டான் சகுனி என்றார் கிருஷ்ணன். பாம்பென்று தெரியாமல் பால் வார்த்துத்தானே நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாய் போனேனே. பல்கடித்து காலை தரையில் உதைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்தினான் திருதராஷ்டிரன். இல்லை, பாம்பல்ல, சகுனி அடிபட்ட புலி. அவன் பழிவாங்க காத்திருந்தான். நேரம் வாய்த்ததும் பயன்படுத்தி கொண்டான் என்றார் கிருஷ்ணர். துரோகி, நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றார் திருதராஷ்டிரன். இங்கிருக்கும் எவரையும் விட சகுனி நல்லவன் தான். உங்கள் பிள்ளை துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால், அபிமன்யுவை கொன்ற அயத்திரதனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால், பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனை கொன்று பின் பீமன் நல்லவன் என்றால், தன் கண் எதிரிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொரு உணவின்றி உயிர் திறப்பதை பார்த்த சகுனி அதற்கு காரணமான உங்கள் குலத்தை அழிக்க நினைத்தது. அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்கள் எல்லோரையும் விட நல்லவனே என்றார் கிருஷ்ணர். என்ன சொல்லுகிறாய் கண்ணா? எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? இதை நம்ப முடியவில்லையே. என் மனைவியின் சகோதரர் என்பதால் நான் தானே அவனை வளர்த்து வந்தேன். பிறகு வேறு அவன் குடும்பத்தை அழித்தது சகுனியின் வாழ்வில் சரித்திரம்தான். என்ன சொல் கண்ணா? கதறி கேட்டான் திருதராஷ்டிரன். அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டும் தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும். நான் கூறியது போல் சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா என கேட்டார் கிருஷ்ணர். கோபப்படாதே கண்ணா. யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கிழைக்காத, எவரிடத்துமே தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுவிட்டு சகுனிக்கு தரச் சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லையே என்றார் தர்மர் அமைதியாக. தர்மா, வீரனாக, நல்லவனாக, ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியதே பீஷ்மர் தான் என்று அறிவாயா? சகுனியின் குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக அழித்து மறைந்தவர் பீஷ்மர் தான், அறிவாயா? தப்பித்து பிழைத்தவன் சகுனி தன் வாழ்வியலை மாற்றிக்கொண்டான் தன் லட்சியங்கள் வெல்வதற்காக. இதில் என்ன தவறு? போரை வெல்ல நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாகும் போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மங்களே என்றார் கிருஷ்ணர். பாஞ்சாலியை துகிலிறக்க வைத்ததுதான் சகுனி செய்த தர்மமா? கேலியாய் கேட்டான் பீமன். பீமா, வரம்பு மீறி பேசுகிறாய், யோசித்துப்பார். அன்றைய நிகழ்வை எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என உங்களில் எவரேனும் கூறியிருந்தால் அது நடந்தே இருக்காது. அங்கு போட்டி தர்மருக்கும் துரியோதனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல. இந்த இடத்தில் தாயக்கட்டையைப் போல் சகுனியும் ஒரு கருவியே. பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதில்லை. அதற்கு முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தருமனும் துரியோதனும் தான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் பார்வையாளன் தான், பழிக்காரன் அல்ல. புரிந்து கொண்டு பேசு. கடுமையாக சொன்ன கிருஷ்ணரை பணிந்தான் சகாதேவன். பரந்தாமன், பீமனை மன்னித்து அருளுங்கள். நீங்கள் கூறி அதை மறுத்த அவப்பெயர் எங்களுக்கு வேண்டாம். இந்த யாகத்தில் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் என்றான் சகாதேவன். அனைவரும் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டார்கள். யாகம் முடிந்து கிருஷ்ணர் விடைபெற்றார். அவரை பின்தொடர்ந்த சகாதேவன், பரந்தாமா, சகுனிக்காக பரிந்து பேச நாங்கள் முன்வந்தது ஆச்சரியமே.
இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும். அதை நான் அறியலாமா? சகுனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கிறேன் என்றான் பணிவுடன். சகாதேவா, காலத்தின் மறு உருவம் நீ. அதனால்தான் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிடக்கலை எளிதாக வந்தது. சகுனியை கொன்றது நீ அல்ல. அவன் லட்சியம் முடிந்தவுடன் உன் உருவான காலம் அவனை அழைத்து கொண்டது. கவலைப்பட வேண்டாம். அது மட்டுமின்றி இந்த பிரபஞ்சத்திலே அவன் காலம் முழுதும் என்னையே அடுத்து நான் என்ன செய்வேன் என்பதையே அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தவன் சகுனி ஒருவனே. அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்தால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருளிருந்தவன். அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்காக எதுவும் செய்ய முடியவில்லை. அவனை என் பக்தனாக அவன் விரும்பாவிட்டாலும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதனால் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளிக்க அனைத்து பெருமைப்படுத்துகிறேன். என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமல்ல. என்னை ஏற்பது என்பது மட்டுமே முக்கியம். அது போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ள என்றார் பரமாத்மா. கிருஷ்ணரை உயர்ந்து வணங்கி வழி நீக்கி வைத்தான் சகாதேவன். ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் நண்பர்களே.